வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று நம்ம வீட்டு வாசல்ல போடக்கூடிய ஒரு முக்கியமான கோலம் இருக்குங்க. அந்த கோலம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே வெள்ளிக்கிழமை அன்று அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை கட்டாயம் வாங்கணுங்க. அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. அடுத்தது மூன்றாவதா ஒரு விஷயம் நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சமையலை கட்டாயம் நீங்க சமைக்கணுங்க. அந்த ஒரு சமையல் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில வாங்குவதற்கான மங்கள பொருட்களை பட்டியல் எடுத்தா ஏராளமான பொருட்கள் வருங்க. அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு ஒரு புதிய பொருளை சேர்க்க போறோம். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம கல்லுப்பு, மஞ்சள் தூள், மல்லிகைப்பூ, துவரம்பருப்பு இப்படிப்பட்ட பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்ல விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பொருளை நம்ம வீட்டில் வாங்கி வைத்தோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. அது கூடவே வெள்ளிக்கிழமை அன்று நம்ம என்ன கோலம் போட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்படி வெள்ளிக்கிழமை அன்று போடக்கூடிய முக்கியமான கோலமும் அன்று வாங்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா துடப்பம் தாங்க. துடப்பத்தை வெள்ளிக்கிழமை வாங்குறதா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வருங்க. தொடப்பத்தை வெள்ளிக்கிழமை அன்று நம்ம வாங்கணும் அப்படின்னா அது மகாலட்சுமி அம்சத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கோங்க. துடைப்பமும் மகாலட்சுமி சொரூபம் அப்படின்னு சொல்லுவோம். துடைப்பமே இல்லை அப்படின்னா நம்ம வீட்டை கூட்டி சுத்தம் செய்யவே முடியாது. ஆக துடைப்பத்தை யாரும் அலட்சியமே செய்யக்கூடாதுங்க. அடுத்தவங்களை பார்த்து துடைப்பம் பிஞ்சு விடும் அப்படின்னும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி விளக்கமாறால அடிப்பேன் அப்படின்ற வார்த்தை எல்லாம் வீட்டில் இருக்கும் பெண்கள் பயன்படுத்தவே கூடாத வார்த்தைகள்ங்க. இப்படி பேசுறது அப்படின்றது நம்ம வீட்டில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்குங்க. கஷ்டம் அப்படின்றது பண கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய வீட்டில் கூடுமான வரைக்கும் துடப்பத்தை படுக்க போட்டு வைக்கவே வைக்காதீங்க. அப்படி துடப்பத்தை நீங்க படுக்க போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் எல்லா விஷயங்களும் படுத்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண வரவும் படுத்து விடும் அப்படின்றதுக்காக தான் இந்த துடப்பத்தை படுக்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துடப்பத்தை யாரும் செருப்போட சேர்த்து வைக்கவே கூடாதுங்க. சில பேர் வீடுகளில் செருப்பு வைக்கிற இடத்துல தான் இந்த துடப்பத்தையும் வைப்பாங்கங்க. அப்படி செய்யவே செய்யாதீங்க. துடப்பத்தை எப்பயுமே தனியாக ஒரு இடத்துல தான் வச்சு பார்க்கணுங்க. இப்படி நீங்கள் தனியாக ஒரு இடத்துல வைக்கும்பொழுது நம்மளோட குடும்பத்துக்கு நிச்சயம் நல்லது நடக்குங்க. சிக்கனம் படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேய்ந்து போன துடப்பத்தை வைத்து நிலைவாசலை கூட்டுவதும் பாத்ரூம் கழுவது போன்ற தவறான செயலை செய்யவே கூடாதுங்க. இந்த மாதிரியான தவறான செயல்களை செய்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் வறுமைகள் தொடர்ந்து வந்து கொண்டே தாங்க இருக்கும். அதனால இந்த மாதிரி தேய்ந்து போன நிலைமையில இருக்கக்கூடிய தொடப்பத்தை யூஸ் பண்ணாதீங்க. சில பேர் வீட்டிற்குள் பயன்படுத்தும் தொடப்பம் ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த தொடப்பத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிலைவாசல் கூட்டுறதுக்கு அந்த தொடப்பத்தை போட்டுருவாங்க. அந்த தொடப்பம் நம்மளுடைய முழங்கை அளவுக்கு கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அது தேஞ்சு போயிருக்கும். குனிந்து கஷ்டப்பட்டு அந்த வாசலை பறக்கு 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 அப்படின்னு கூட்டிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயங்க. கூட்டும் போது ஒரு சவுண்டு வரும் பாருங்க, ஊரே திரும்பி பார்க்கோங்க. இது மாதிரியான தவறை செய்யவே செய்யாதீங்க. அந்த மாதிரி தேஞ்சு போய் சவுண்டு கொடுக்குற அளவுக்கு அந்த தொடப்பத்தை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வாசல் கூட்ட புதிதாக ஒரு தொடப்பத்தை வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. கோவிலை சுத்தப்படுத்துவதற்கு துடைப்பம் நீங்க வாங்கி தானம் கொடுப்பது அப்படின்றது மேலும் நன்மையை கொடுக்குங்க. அதனால எங்கேயாவது நீங்க கோவிலுக்கு சுத்தம் செய்யறதுக்கு இந்த மாதிரி துடைப்பத்தை தானம் செய்வது அப்படின்றத செய்யுங்க. அதே மாதிரி நீங்க பயன்படுத்திய பழைய துடைப்பத்தை அடுத்தவர்களுக்கு தானமாக எந்த காரணம் கொண்டும் கொடுக்கவே கூடாதுங்க. தேய்ந்து போன தொடப்பம் தானே அப்படின்னு எடுத்து வீதியில போடுறது அப்படின்றதையும் செய்யக்கூடாது. அதை கொண்டு போய் இன்னொருத்தங்க பயன்படுத்துவது அப்படின்றது ரொம்பவே நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால அதை அப்படியே ரோட்ல தூக்கியும் போடாதீங்க. இப்படி உங்க வீட்டு தொடப்பம் அடுத்தவங்க வீட்டுக்கு போயிருச்சு அப்படின்னா உங்க வீட்டு மகாலட்சுமி கடாட்சம் அடுத்தவர் வீட்டுக்கு சென்றதாக அர்த்தங்க. அதனால பழைய பயன்படுத்த முடியாத தேய்ந்து போன துடப்பத்தை யாரு கைக்கும் படாம தூரமா கொண்டு போய் குப்பையில போடுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லைன்னா நெருப்புல போட்டு கொளுத்துறது அப்படின்றத செய்திடுங்க. கொளுத்துறதுனால தவறு எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி யாரு கைக்கும் கிடைக்காம இந்த மாதிரியான முறையில நீங்க அந்த தேய்ந்து போன துடப்பத்தை அப்புறப்படுத்திடுங்க. இப்ப வெள்ளிக்கிழமை அன்று நம்ம காலையில எந்த கோலம் போட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதாவது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடாக மாறும் அப்படின்றத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு எத்தனையோ பழக்கங்களை வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களை நேரம் இல்லாத காரணத்தால செய்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி எந்தவித தடையும் இல்லாம நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்கங்க நம்மளோட முன்னோர்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில எழுந்தவுடன் பெண்கள் வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படின்றத பழக்கமா வச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்று காலை உங்க வாசல்ல என்ன கோலம் போட்டா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தாமரைப் பூ கோலம் போடுவது அப்படின்றது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுதுங்க. அதற்காக மற்ற கோலங்கள்லாம் அந்த நாள்ல போடக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டு வாசல்ல தாமரைப் பூ கோலம் போடுவது அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகப்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நம்ம தொடப்பம் வாங்குவது ரொம்ப நல்லது அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி ஒட்டடை குச்சி இல்லாம வேற எந்த ஒரு கிழமையும் கூட துடப்பத்தால ஒட்டடை அடிப்பது அப்படின்றது தவறுங்க. அதாவது எந்த நாளாக இருந்தாலும் நீங்க உங்க கண்ணில் ஒட்டடையை பார்த்துட்டீங்க, உங்க வீட்டில் தூசியா இருக்கு அப்படின்னு நீங்க வைத்து கொண்டு இருக்கக்கூடிய துடப்பத்தால எந்த நாளாக இருந்தாலும் நீங்க ஒட்டடை அடிக்க கூடாதுங்க. ஒட்டடை குச்சி அப்படின்னு அதற்குன்னு ஸ்பெஷலா ஒரு குச்சி இருக்கு இல்லையா, அந்த ஒட்டடை குச்சியால தான் நீங்க ஒட்டடை அடிக்கணுங்க. குறிப்பா வெள்ளிக்கிழமை அன்று கூட்டுவது போல அங்கங்க ஒட்டடையை பார்த்த உடனே நம்ம என்ன செய்வோம், என்ன கிழமை அப்படின்றத மறந்துட்டு அதை சுத்தம் செய்திருவோம். கையில வச்சிருக்க தொடப்பத்தை வைத்தே சுத்தம் செய்திருவோம். அப்படி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒட்டடை அடிக்கவே கூடாதுங்க. அதுலயும் நம்ம தொடப்பம் வீடு கூட்டக்கூடிய தொடப்பத்தை வைத்து ஒட்டடை அப்படின்றத அடிக்கவே கூடாது. முடிந்த வரைக்கும் உங்க வீட்டுல ஒட்டடைய சுத்தம் செய்யும் வேலையை ஆண்களிடம் கொடுத்து விடுங்க. பெண்கள் ஒட்டடையெல்லாம் இந்த மாதிரி சுத்தம் செய்வது அப்படின்றது உத்தமம் கிடையாதுங்க. எந்த கிழமையாக இருந்தாலும் சரிங்க, மாலை 4:30 மணிக்கு முன்பாக உங்க வீட்டை கூட்டி சுத்தம் செய்திடணும். அதாவது காலையில ஒருவேளை நம்ம வீட்டை கூட்டி சுத்தம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி மாலை ஒருவேளை வீட்டை சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம் 4:30 மணிக்குள்ள, மாலை 4:30 மணிக்குள்ள வீடை பெருக்கி சுத்தம் செய்வது அப்படின்றத பண்ணிடுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே துவரம் பருப்பை சமைக்கணுங்க. துவரம் பருப்பால சாம்பார் வைக்க முடியலை அப்படின்னா கூட நீங்க சோறு வடிக்கிறீங்க இல்லையா, சாதம் வடிப்பீங்க இல்லையா, அந்த சாதம் அரிசியை நம்ம ஒலையில போடுவோம் இல்லையா, அந்த ஒலையில அரிசி போடும்போதே சும்மா ஒரு 4 பருப்பை எடுத்து அதில் போட்டுடுங்க, அந்த அரிசியோட போட்டுடுங்க. இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னாலுமே, அதாவது வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க துவரம் பருப்பை சமைக்கணும். அதுக்காக நீங்க சாம்பார் வைக்காத நேரமா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சாப்பாடோட சேர்த்து 2-3 பருப்பை போட்டு வேக வைத்துடுங்க. இந்த மாதிரி வேக வைத்து சாதத்தை வடிக்கும் போது அப்படியே வடிச்சிருங்க. இப்படி நீங்க துவரம் பருப்பை அன்றைய தினம் சமைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் வெள்ளிக்கிழமை அன்று சாம்பார் வைக்கும் பழக்கத்தை நம்மளுக்கு கொண்டு வந்திருந்தாங்கங்க.
இப்படி வெள்ளிக்கிழமை நான் சொல்லியிருந்த இந்த 3 விஷயங்களை நீங்கள் பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா வீட்டில் அமைதி, நிம்மதி, பணவரவு தங்கு தடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கோங்க. முதலாவது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்று போட வேண்டிய கோலம். இரண்டாவது என்ன அப்படின்னா வாங்க வேண்டிய ஒரு பொருள், வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். மூன்றாவது என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை நம்ம சமையல்ல சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பொருள். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் செய்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த அமைதி, சந்தோஷம் நிறைந்த ஒரு வீடாக விளங்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரவு இருந்து கொண்டே உங்கள் வீட்டில் இருக்குங்க. யாரெல்லாம் இந்த 3 விஷயங்களை வருகின்ற வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. 3 விஷயங்களை செய்யலைனாலும் இதில் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்ய போறீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.